போட போறேன். இரு இரு இரு.
கானா பாட்டு.
சின்ன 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 பொம்மை, சிங்காரமா சிங்காரமா பொம்மை, நல்ல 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 பொம்மை, இது நல்ல நல்ல நாய்க்குட்டி பொம்மை. ஒவ்வொன்னு கொலைக்காது, வம்பு சண்டை இழுக்காது, தெருவுல தான் தெரியாது, வீட்டிலேயே இருக்கிற பொம்மை, இது நல்ல நல்ல நாய்க்குட்டி பொம்மை. பொம்மை தான் நல்ல பொம்மை இருக்குது, பொம்மை பொம்மை நல்ல பொம்மை இருக்குது. இந்த தம்பிக்கு பிடிச்சதெல்லாம் நாய்க்குட்டி பொம்மை, இது நல்ல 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 பொம்மை. ஒவ்வொன்னு கொலைக்காது, வம்பு சண்டை இழுக்காது, தெருவுல தான் தெரியாது, வீட்டுலயே உக்காந்து இருக்கும், அது வீட்டுலயே உக்காந்து இருக்கும். ஆயுதான் போவாது மூத்தாதான் போவாது, ஆயுதான் போவாது மூத்தாதான் போவாது, அப்படியே அதுதானே இருக்கும். அது அது எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கும், எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கும். சொல்லுடா தம்பி சொல்லுடா கண்ணா, சொல்லுடா தம்பி சொல்லுடா கண்ணா. பொம்மை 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 பொம்மை, சின்ன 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 பொம்மை, நாய்க்குட்டி பொம்மை, நல்ல நல்ல பொம்மை. ஓ ஓ ஓ பொம்மை, ஓ ஓ ஓ பொம்மை, பொம்மை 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 பொம்மை, அது நாய்க்குட்டி நாய்க்குட்டி பொம்மை, நல்லா வாங்கி வாங்கி தின்னுதானு பொம்மை. ஓ ஓ ஓ ஓ.